இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படம் ஏன் இந்த மாதிரிலாம் பிரச்சனைக்கு உருவாச்சு, இந்த சென்சார் போர்டில் இன்னும் சென்சார் கிடைக்காம இழுத்தடிக்கிறாங்க இல்லைங்களா, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே விஜய் பற்றி பேசின வீடியோவில் அவருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற தசா புத்தி அப்படிங்கிறது ரொம்ப மோசமான பயங்கரமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படம் ஏன் இந்த மாதிரிலாம் பிரச்சனைக்கு உருவாச்சு, இந்த சென்சார் போர்டில் இன்னும் சென்சார் கிடைக்காம இழுத்தடிக்கிறாங்க இல்லைங்களா, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே விஜய் பற்றி பேசின வீடியோவில் அவருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப மோசமான பயங்கரமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். சரி, இப்போ பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பேர் தான் நாம எழுத்து மந்திரம், சரிங்களா? எப்படிங்க, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பேர் தான் மந்திரமே. இப்போ உங்களுக்கு உங்களோட பேர் தான் மந்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் அந்த பேர் தான் முக்கியமான மந்திரம். இந்த ஜனநாயகன் அப்படிங்கிறதோட அந்த டைட்டிலு கூட்டுத்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜி பிரகாரம் 25 அப்படின்னு சொல்லி வரும், சரிங்களா? இந்த 25 அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பணம் காசுனாலும் எக்கச்சக்கமாக செலவாயிட்டே இருக்கும். படம் எடுக்கிறதுக்கும் செலவு பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணுறதுக்கும் எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவாங்க. யார் ப்ரொடியூசரோ அவருக்கு 10 பைசா மிச்சமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை உருவாகும், சரிங்களா? இன்னொன்று, விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர திசையில ராகு புத்தி, செவ்வாய் அந்தரம், சூட்சுமம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சனி. இந்த சனி செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிடம் தெரிஞ்சா எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அதுலயும் இந்த விஜய் அவர்களுக்கு தேதி வயசுல சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இப்ப இந்த செவ்வாயோடது பாருங்க 12/2, எப்படிங்க 12/2 வரைக்குமே இருக்கு. இப்ப ஆந்திரா சனி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு 11ஆம் தேதி வரைக்கும் இருக்காங்க. இப்போ கோர்ட்ல எப்படி சொல்லியிருக்காங்க, 12ஆம் தேதி தான் வந்து சிபிஐ விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. இது எல்லாமே இவருக்கு பிரச்சனையான காலகட்டம் அப்படிங்கிறது தெரியுது. இன்னொன்று, இந்த சினிமா அப்படிங்கிறதுல இந்த அவர் கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷமா இருக்காரு இல்லைங்களா. இந்த 30-35 வருஷமா இருக்கக்கூடிய அனுபவத்துல இந்த படம் அவருக்கு கடைசி படம்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சதுக்கு அப்புறம்தான் ஒரு சிறப்பான ஒரு தரமான படத்தை கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தா தப்பே கிடையாது. ஆனா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் மோசம், நான் மட்டும்தான் யோக்கியன், என்ன மாதிரி உத்தமம் யாருமே இல்லை, நான் வந்து அரசியலுக்கு வந்தால் நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு எப்படிங்க அரசியலுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு அடித்தளமா இந்த படத்தை வந்து உபயோகப்படுத்தினார். இன்னொன்னு, தமிழ்நாட்டோட அரசியலுக்கும் சினிமாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஜயகாந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த விஜயகாந்த் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது விஜயகாந்த் இருக்கார் இல்லைங்களா, அவரு அரசியலுக்கு வர்றாருன்னு சொல்லிட்டு அறிவிச்சதுக்கு அப்புறம் அவரோட படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் ஓடலை. ஒரு படம் ரெண்டு படம் நினைக்கிறேங்க, ரெண்டு படமுமே வந்து ஓடலை. அது விஜயகாந்த் ரசிகர் யாராவது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு அது என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ரஜினி ரசிகருங்கிறதுனால நமக்கு வந்து அந்த விஜயகாந்தோட அது என்ன படம் ஞாபகம் இல்லை, ஆனால் அதை கவனித்த விஷயம் மட்டும் நமக்கு தெரியுது சரிங்களா. எம்ஜிஆர் இருக்கார் இல்லைங்களா, அவரே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் மதுரை மீட்டு சுந்தரபாண்டியன்னு ஒரு படத்தை விட்டார் சரிங்களா. இது ஏன் சொல்றேன்னா, அரசியலுக்கு முன்னோட்டமா ஒரு படம் வருது, அரசியல்வாதிங்க விடுறாங்க அப்படின்னா அந்த படம் ஓடிச்சுன்னு சொன்னாலே கண்டிப்பா அவங்க தமிழ்நாட்டில் பெரிய ஒரு ஆட்சி மாற்றம், அரசியல்ல பிடிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அது உருவாகும். ஆனா இது வரைக்கும் யாருமே எப்படிங்க தமிழ்நாட்டில் யாருமே அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அரசியலை கையில வச்ச மாதிரி ஒரு படத்தை முன்னாடி விட்டுட்டு, இந்த தேர்தல் பாருங்க இன்னும் 4-5 மாசத்துல வரப்போகுது, அந்த தேர்தலுக்கு முன்னாடி இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலைன்னு செய்யும்போது இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிங்க எல்லாமே அவங்களுக்கு என்ன இருக்கும், அப்ப இவ்வளவு நாள் நம்ம இருந்தோம், இப்போ ஒருத்தன் புதுசா வர்றான், அவனை அசால்ட்டா விட முடியுமா அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. இப்ப நீங்க நான் எல்லாருமே ஒரு தனி மனுஷன், பொதுவான மனுஷர்கள் சரிங்களா. நம்ம ஊருக்குள்ள ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல நிற்கும் போது அதுக்கே எவ்வளவு போட்டி இருக்கும், ஒரு எம்எல்ஏக்கு நிற்கும் போது எவ்வளவு போட்டி இருக்கும். இங்க சீஃப் மினிஸ்டர் எப்படிங்க சிஎம் இவர் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நிற்கும் போது இது நாள் வரைக்கும் போட்டி போட்ட மற்ற கட்சிக்காரங்களோட வன்மம் எப்படி இருக்கும், அவங்களோட ஆதங்கம் எப்படி இருக்கும், அவங்களோட உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கலங்கிற அந்த கோபத்துல என்ன வேணா பண்ணுவாங்க. சரிங்களா? நம்ம விஜய் பத்தி ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்களா? முதல்ல கிட்டத்தட்ட விஜயோட சொந்தக்காரரை ஒரு லேடி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் உங்கள் வீடியோ பார்த்தேன், நீங்கள் பேசின விஷயம் கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்தது, ஆனால் நீங்கள் டைம் வந்து அவரோட லக்னம் வந்து மாற்றி சொல்லியிருந்தீங்க. அவங்க விஜய் பிறந்தப்ப எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வந்தாங்க, விஜய் இந்த நேரத்துக்கு தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு லேடி சொன்னாங்க. அதனோட அடிப்படையில் தான் இப்போ இந்த குறிப்பை எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ எதுக்காக இந்த ஒரு வீடியோ அப்படின்னா, பாருங்க, ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர், நான் உட்பட பையன் வந்து சொன்னான் இந்த மாதிரி படத்துக்கு புக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம பொள்ளாச்சியில் துரை சாரில் நைட் 8 மணி ஷோக்கு இல்லை ரிசர்வ் பண்ணியிருக்கோம். இப்போ படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படியா இப்படியாங்கிற ஒரு பதட்டம் எல்லாத்துக்கும் இருந்துட்டு இருக்கு. சரிங்களா? அது ரசிகர்களோட எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். ஏன் என்ன சொல்ல போறாரு, எப்படி சொல்ல போறாரு, அப்படியா இப்படியா, தெலுங்கு ரீமேக்குன்னு சொல்றாங்களே, படம் நல்லா வந்திருக்கும், சூப்பராக வந்திருக்கும், கடைசி படம் கலக்கிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அரசியல் அப்படிங்கிறது சும்மா சாதாரணப்பட்ட ஒரு இது கிடையாதுங்க. சினிமாவில் எப்படி வேணால் வந்து நின்று பேசி டைலாக் பேசிட்டு போயிடலாம். பொது வாழ்க்கையில மக்கள் கிட்டன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஏகப்பட்ட கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் டெய்லியும் ஒருத்தனை திட்டுற மாதிரி தான் இருக்கும். இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லி குறை சொல்லிட்டே தான் இருக்கணும். இந்த குறை சொல்றது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வராது. அடுத்தவங்க கிட்ட அதிகமாக பேசுறதுக்கே யோசிக்கக்கூடிய மனிதர் தான் நடிகர் விஜய். அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தான் ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த நோக்கம் அப்படிங்கிறது இப்போ வேற மாதிரி உருவாகி மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய ஒரு எழுச்சியும் உருவாயிடுச்சு. இப்போ 2 நாள் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போயிட்டு வந்தப்போ சென்னையிலேயே நிறைய பேர் ஆட்சி மாற்றம் வரணும் வரணும் வரணும்னு தான் பேசுகிறாங்க. கண்டிப்பாக இவங்களே சம்பாரிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க, அடுத்தவங்க வந்து நல்லது பண்ணட்டும், விஜய் வந்து நல்லது பண்ணட்டும் அதை சொல்கிறாங்க. குடும்பத்துக்கெல்லாம் குறைந்தால் இப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னா அதெல்லாம் இருக்க தாங்க செய்யும். யாருக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, வந்துட்டு நல்லது பண்ணட்டுங்க, ஒருத்தன் வந்தானா நல்லது பண்ணுவான்ல அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. எங்கே? சென்னையில். ஆனால் இங்கே பொள்ளாச்சியில் அதெல்லாம் கிடையாதுங்க. திமுக தான் வரணும், dmk தான் வரணும், திமுக தான் வரணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே சமயத்தில் விஜய் வரணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ பார்த்தா அடுத்து விஜயோட அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து சிஎம் ஆகிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த எலெக்ஷனில் வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு சொல்லி தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்பவும் சொல்கிறோம். சரிங்களா? ஆனால் இந்த ஒரு படம் ஜனநாயகன் படம் அப்படிங்கிறது சரியான தேதியில் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொன்னாலே விஜய்க்கு பெரிய டிராபேக்கு. அதே நேரத்தில் விஜயோட ரசிகர்களுக்கும் பெரிய சங்கடம் ஆகும். இன்னொன்று, விஜய் வந்து வச்சு செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் வச்சு செய்யறதுக்கும் ஆரம்பிச்சிருவாங்க. இதில் அரசியல்கள் பெரிய பெரிய பழந்தின்னு கொட்டை போட்ட முதலைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட எல்லாமே இவர் நிறைய பாடத்தை கற்றுட்டு வருவார்.
இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான ஒரு இடம் பிடிப்பார். சரிங்களா? எதிர்கட்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட வந்துடுவார். அடுத்த தேர்தலில் பாருங்க, அடுத்த 5 வருஷத்துக்குள்ள அரசியலுக்குள்ள நல்லவன் கெட்டவன் இப்பவே எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் இன்னும் படணும், சீச்சி ஏன்டா இதுக்குள்ள வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நோகணும். சரிங்களா? இப்போ வந்து அரசியல் கட்சி நடத்துறதுக்கு அப்படிங்கிறதுல வந்து பணம் காசு அப்படிங்கிறது எல்லா நாட்டுல இருந்தும் அவருக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவரு கை காசு போட்டு பண்ணணும்னு கிடையாது. நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரிதான் அவருக்கும் பல கோடி ரூபா வந்துட்டு தான் இருக்கு. அவர் படத்தில் நடிச்சுதான் சம்பாதிக்கணுங்கிறது கிடையாது. சரிங்களா? அந்த பணத்தை வச்சு அவர் அரசியல் கட்சியை தாராளமாக நடத்தலாம். இன்னொன்று வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அரசியல்வாதிங்க அப்படிங்கிறதுல பாருங்க, அவர் என்ன பேசினாரு, திமுகவை சொல்றாரு. என்ன சொன்னாரு? தப்பான ஒரு வார்த்தை சொல்லி சொன்னாரு, டக்குன்னு வரமாட்டேங்குது பாருங்க, அதுவும் கூட சட்டுன்னு ஞாபகம் வரமாட்டேங்குது. சரிங்களா? அப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் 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 சொன்னிட்டே இருந்தார் இல்லைங்க. இப்ப தமிழ்நாட்டில இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவர் யார்கிட்ட கேட்க முடியும்? தமிழ்நாட்டு சிஎம் கிட்ட தான் கேட்க முடியும். இப்ப எந்த மூஞ்சி வச்சுட்டு போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு கேட்பாங்க இப்படி பேசுனதுக்கு அப்புறம்? யோசனை பண்ணி பாருங்க. இப்போ சென்சார் போர்டுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்களையும் பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ அவங்க அப்படியாரா, சரிடா, அரசியல்வாதிகள்லாம் வந்துங்க எப்பவுமே வந்து அவசரமே பட மாட்டாங்க. சரிங்களா? அவங்க மேல தப்பு இருந்ததுன்னு சொன்னாலுமே பணிவாக தான் சொல்லணும். ஐயா இந்த மாதிரி ஒரு தப்பு இருக்குங்க ஐயா, கரெக்ட் பண்ணிக்கோங்கய்யா அப்படின்னு தெரிஞ்சு தெரியாத மாதிரி சொன்னா அப்படியாப்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கரெக்ட் பண்ணி போய்ப்பாங்க. ஆனால் அவங்கள குத்தம் சொல்லி நம்ம மேலே வரணும்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இப்போ அந்த நிலைமை தான் இப்போ நடிகர் விஜய் அவர்களுக்கு. இவர் நடிக்கவே மாட்டேன் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்க, கண்டிப்பாக நடிக்கவே மாட்டார். அந்த படத்தோட வெறுத்துருவார். இனி அவர் அதுக்கப்புறம் நடிக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னாலும் அந்த படத்தை ஒழுங்கா எடுக்கவும் விடமாட்டாங்க. சரிங்களா? இவர் அரசியலில் இப்போ வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகலை, சரிங்களா? ஒரு சுமாரான இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிற பொசிஷன்ல இருக்கும்போது திரும்ப படத்துக்கு போகலான்னு சொல்லி போனா ஏற்கனவே சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதுல இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சிவகார்த்திகேயன் படம் பராசக்தி பக்காவா வந்திருக்கு, படம் செம்மையா இருக்கு, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு நம்ம படம் ஓடும் அப்படின்னு. அதனாலதான் ஒரு நாளை விட்டு கொடுத்தாங்க.
நாங்கள் ரிலீஸ் பண்ணல, எல்லா தேட்டர்லையும் நீங்களே ஓட்டி காசு எடுத்துக்கோங்க, நான் அடுத்த நாள் பார்த்துக்குறோம் நாங்கள் அப்படின்னு. அந்த கான்ஃபிடென்ட்டு அவங்களுக்கு இருக்குது. இப்போ பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக பெரிய ஒரு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நடந்ததெல்லாம் நம்ம பார்க்கல. எவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக நான் அதை கேள்விப்பட்டிருக்கேங்க. பொள்ளாச்சியில் வந்து அந்த மொழி போராட்டத்தை சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும்போது, இந்திய எதிர்ப்பு சம்மந்தப்பட்டதுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் பிரச்சனையாச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி அதெல்லாம் கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது அது நமக்கு ஒரு ஆர்வமாக தான் இருக்கும். சரிங்களா? எப்பவுமே வந்து வரலாறை வந்து திரும்பி பார்க்கறதுங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த பொங்கல் சிவகார்த்திகேயன் சொன்னார், இது அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா? அண்ணன் தம்பி பொங்கல், இது அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா? நம்ம ஒரு ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா இது தம்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் சொன்னதாக தான் அர்த்தம். சரிங்களா? அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. படம் அப்படிங்கிறது எடுக்கிறது பெருசு கிடையாதுங்க. எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் போட்டு படத்தை எடுத்துட்டு அந்த ரிலீஸுக்காக அவங்க சென்சாரில் உள்ள அனுப்பிட்டு வெளியே அப்படி பவ்யமாக நின்றுட்டு இருப்பாங்க. என்ன வேணால் நடக்கும், எந்த சீனை குறை சொல்லுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சினி ஃபீல்டுக்குள்ளே ரொம்ப ரொம்ப வருஷம் அதுக்குள்ளே பயணம் பண்ணி வந்ததுனால நான் சொல்கிறேன். இப்போவும் அந்த டச்செல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. என்ன ஏது நடக்குதுன்னு எல்லாமே தெரியும். ஒரு சில விஷயங்களை ஓப்பனாகவும் இங்கே சொல்ல முடியல. சரிங்களா? இப்போ நம்ம சொன்னதுலேயே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். விஜய் ரசிகர்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆர்வத்தை அப்படியே கொஞ்சம் பொறுமையாக அடக்கி வைங்க. சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும். அந்த டைம் வரும்போது நீங்கள் காட்டுவீங்க. ரொம்ப பதட்டமாக அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதை தான் ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அரசியல் அவசரமும் படக்கூடாது. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தெய்வம் அப்படிங்கிறது நம்மளை பார்த்துட்டே இருக்கும். அது மாதிரி தான் அரசியல்வாதிகளும் கவனிச்சுட்டே இருப்பாங்க. பவரில் இருக்கிறவங்க என்ன நினச்சாலும் செய்ய முடியும். பவர் இல்லாதவங்களால அதை ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். சரிங்களா? இது வந்து நான் ரஜினி ரசிகன், கமல் ரசிகன், இவங்க இப்படி பேசுவாங்க, அவங்க அப்படி பேசுவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னோட அன்பான இனிய நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் எல்லாருக்குமே அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு அனுப்புங்க, அவங்களும் பார்க்கட்டும். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.